அக்கா நான் வந்து சென்னையில இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணுமா இல்ல பொண்ணு வீட்டுக்கு வரணுமான்னு கேட்டேன்.
கேட்பாங்க. எந்த அளவுக்கு டெடிக்கேட்டட்னா கல்யாணம் முடிஞ்சு நாலாவது நாள் ஆக போகுது.
எல்லாம் கொடுத்து என்னாச்சு?
சரி சரி, இல்லை நான் கூட
சரி, அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் பொண்ணுக்காக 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 வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பொண்ணுக்காக பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
பொண்ணுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஐயோ, இந்த போட்டோகிராஃபர் தப்பா நினைச்சு போறேன்.
அதுக்கப்புறம்
இது இந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் என்னாச்சு? ஓகே தானே ப்ரோ? ப்ரோ என்னாச்சு?
இந்த முகூர்த்த சட்டை தான் கலட்டினா என்னப்பா?
ஏ கல்யாணத்தப்போ அப்படிதான் இங்கே ஒரு துண்டை போட்டு மாலையை போட்டு இது எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ண தெரியுமா? அந்த சிம்பிள் எல்லாத்தையும் மறைச்சிட்டிங்க. சரி, விளாக்லையாவது தெரியட்டும்.
சரி அதெல்லாம் விடு. இப்போ கல்யாண விலாக் நிறைய இருக்கு, நம்ம எப்படி பிளான் பண்ண போறோம்?
நான் என்ன தெரியுமா பிளான் வச்சுருக்கேன்?
ம் ம்
ஏ டு Z கல்யாணத்தில் எப்படி கல்யாணம் ஆரம்பிச்சுது, அதுலேருந்து கடைசியாக நம்ம சொதி சாப்பாடு வரைக்கும் எல்லாத்தையும் ஒவ்வொரு பார்ட்டாக மேரேஜ் சீரீஸ்னு போடலான் இருக்கேன்.
ம் இந்த பெண் அழைச்சி வர்ற ஃபங்க்ஷன் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர்றதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் என்னென்ன நடந்துச்சுன்றதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு எனக்கு பெண் அழைச்சி வர்றதுக்கு முன்னாடியே மெஹந்திலாம் வச்சு முடிச்சிட்டாங்க. ராஜி, ஆமாம், ராஜி மெஹந்தி மேக் ராஜி மெஹந்தி ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு அக்கா வந்து டீமோட வந்தாங்க இந்த நெயில்ஸ் பண்ணுறதுக்காண்டி.
அப்பவும் நாங்கள் போனோம். ஐயோ, அவங்க வந்த விஷயங்கள் வந்து விளாகாக போட்டிருக்காங்கப்பா, பார்க்க எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு போய் காட்டுறேன், நீ பாத்தியா?
ஆமாம், அவங்க பெரிய இஷ்யூ ஆகி தான் நம்ம ஊருக்கே வந்தாங்க.
ஒரு கார்ல அங்கேயே ஐயா அவங்களால அவ்வளோ லக்கேஜை வச்சுட்டு வரவே முடியல. உக்கா படு நாலுமே பொண்ணுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அதில் படுத்து தூங்க முடியாமல் தூங்கி, எங்கே கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காங்க.
அஞ்சு பேர்,
அதுலேயும் அவங்க வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் தான். அதனால நம்மளை பார்க்கணுன்ற ஆசையில் ஒரே மெஹந்தி ஆர்டிஸ்டுக்கு பதிலாக நாலு பேர் நெ நெயில் ஆர்டிஸ்ட் கொடுத்தாங்களா,
ஆமா, மூணு மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க, அவங்க கூட ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நெயில் ஆர்டிஸ்ட் ஒரு அக்கா, மொத்தம் நாலு பேர் வந்திருந்தாங்க.
நாலு பேருமே பார்க்கணுன்றதுக்காகவே
கம்ஃபர்டபுளாவே அவங்க வரல. அவங்க கார் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு போல ஒரு இடத்துல.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க.
அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க தார்ல வந்தாங்க. அது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளான ஒரு டிராவல் தான். அவங்க டிராவல் பண்ணி வந்து எங்கள் வீட்டில் வந்து ரெஸ்ட் கூட அவங்க எடுக்கல. நாங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னோம், முடிச்சிடலாம் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மெஹந்தி ஃபுல்லாக போட்டு விட்டாங்க. அந்த மெஹந்தி போ மெஹந்தி போடும் போதே மணி அண்ணா வரமாட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஓகே அவங்கள கால் பண்ணி வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவங்களை கால் பண்ணி, ஆக்சுவலாக வரக்கூடாது தான், பட் வந்து
ஆமாம், நமக்கு வேற ஏதோ ஒரு வேலை இருந்துச்சு தானே.
ஆமா இவங்களுக்கு வந்து கோட் ஷூட் டிஎல்எக்ஸ்ன்னு சொல்லிட்டு தூத்துக்குடியில ஒரு ஷாப்ல வந்து இவங்க ஷர்வானி வாங்குறதுக்காண்டி வர வேண்டி இருந்துச்சு.
ஆ.
ஸோ அப்படியே மெஹந்தி வைக்கும் போது என்னை பார்த்துட்டு அப்புறம் இந்த பிராண்ட் எல்லாம் கிரியேட் பண்ணி விட்டாங்க எங்களுக்கு.
ஏ இவங்கள பார்க்கக்கூடாதுன்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க.
மணிதனா
அதனால நான் இவங்கள பார்க்கறதுக்காக வரல.
இவங்க என்ன பார்க்க வரல, அவங்க மெஹந்தி ஆர்டிஸ்டை பாக்குறதுக்காண்டி.
என்னோட ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க மெஹந்தி ஆர்டிஸ்ட்.
ஆமா பா
அவங்கள பார்க்கறதுக்கு தான் வந்தேன். கண்ணு தெரியாம இவங்களையும் பார்த்துருச்சு. ஆ அப்புறம் இது வந்து அவங்களா கிரியேட் பண்ண ஒரு லோகோ. இப்போ தெரியுதான்னு தெரியல தெளிவா.
ஆமா
நாங்கள் ஃபுட்டேஜ் ஆன் பண்ணுறோம்.
இந்த லோகோ அவங்க
தனா மணி, இது தமிழ் மாதிரியே இருக்கும். ஆனால் இதுக்கு இந்த லோகோவுக்கு வந்து
அவங்களா ரெடி பண்ணாங்க. யோசிச்சுட்டே இருந்தாங்க எப்படி போடலாம் எப்படி போடலாம். அவங்களுக்குமே வந்து தமிழ்ல போடணும்னு தான் ரொம்ப ஆசை. ஸோ தமிழ்ல யோசிச்சு அவங்களே அப்படியே மெஹந்தி போட்டு விட்டாங்க. அப்புறம் நெயில்ஸ் பண்ணி விட்டாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் ஆனதுக்கப்புறம் பொண்ணழைப்பு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. எங்க ஃபேமிலிலேருந்து அத்தை, மாமா, சித்தி, பாட்டி, அப்புறம் சின்ன பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. வந்தக்கப்புறம் வீடே ஃபுல்லா அப்படியே அந்த மேரேஜ் வைப் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போதான் மேரேஜோட வைப் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கலகலன்னு ஆயிடுச்சு வீடே. வெளியே வேற இந்த ரேடியோ செட்லாம் போட்டாங்க, சீரியல் லைட்ஸ்லாம் போட்டு அப்படியே வீடே ரொம்ப ஜாலியாயிருச்சு. ஆனா என் தம்பி தான் வந்து வெளியே வெளியே ரொம்ப அலைஞ்சிட்டு அந்த அந்த மொமெண்ட் எல்லாம் அவன் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டான். ஏன்னா அவன் ஃபுல்லா வெளியே தான் அலைஞ்சிட்டு இருந்தான். மாலை வாங்க ஒரு தடவை வெளியே போயிட்டு வந்தான். அப்புறம் மாலை வாங்கிட்டு வந்தவன் வெத்தலை வாங்காம வந்துட்டான். திருப்பி போய் வெத்தலை வாங்கிட்டு வா, பூ வாங்கிட்டு வா, பழம் வாங்கிட்டு வான்ட்டு அவனை ரொம்ப அலைய வச்சோம். அவன் ஆனா அவனுக்கு கொஞ்சம் கூர் வேணும்ல, இது வாங்கினா இது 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 வாங்கிடணுன்ற கூர் அவனுக்கு இல்லை. அதனால அவனை வந்து ரொம்ப ரொம்ப அங்கங்கேயும் அலைஞ்சிட்டே இருந்தான். அதனால அவன் மட்டும் அந்த மொமெண்ட்டை மிஸ் மிஸ் பண்ணிட்டான். ஆஹ் ஸ்டார்ட் ஆயிட்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிட்டு ஸ்டார்ட் ஆகி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டார்ட் ஆனி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல அவன் வந்து அந்த ஃபங்க்ஷன்லேயே கலந்துக்கிட்டான்னா பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வந்துட்டு ஒரு மாதிரி இப்போ பெண் அழைக்கிற ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வைப் ஆயிடுச்சு. சரி, அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோனில் விலாக் எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களே எடுத்துட்டு இருந்தபோது தான் எங்கள் கேமராமேன் பிரவீன் அண்ணா வந்து கால் பண்ணி, அக்கா நான் வந்து சென்னையிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணுமா இல்லை பொண்ணு வீட்டுக்கு வரணுமான்னு கேட்டாங்க.
கேட்பாங்க, நான் கேட்டிருக்கேன். அங்க இற அங்க இறங்கி பஸ் ஏறிட்டாரு.
இருங்க,
எங்க தெந்திரிப்பேரி தூத்துக்குடியில இறங்கி பஸ் ஏறிட்டாரு.
ஆ
கேட்டார், ஆமா கேட்டாரு.
ஏன்ட்டு அப்படி சொல்லல.
ஐயா ராசா.
அப்புறம்
ஆ தூத்துக்குடியில இருந்து தெந்திரிப்பேரிக்கு பஸ் ஏறினவர் பஸ்ல இருந்து ஏன் இறங்குடா, போன்லயே கேக்குது, அப்புறம் சொன்னீங்களா இறங்குடா அப்படின்னு சவுண்ட் விடுறாரு. பஸ் ஏறிட்டாரு. ஐயா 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 தயவு செஞ்சு இறங்கிருங்க ஐயா, அவங்க வீட்டை அவங்க வீட்டுல போயிட்டு அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு அப்படின்னு சொல்றேன். அண்ணா பஸ் ஏறிட்டேன் அப்படின்றாரு. அப்புறம் தான் இறங்கிட்டு மறுபடியும் அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்தாரு.
ச்சே, எவ்வளோ டெடிகேட்டட் பார்த்தீங்களா?
ஆ லக்கேஜ் எல்லாத்தையும் தூக்கிட்டு
அவங்க வந்து மெனக்கிட்டு தூத்துக்குடியில லக்கேஜ் எல்லாம் தூக்கி, என்னன்னா இவங்க கால் பண்ணி யாரையாவது போய் பிக்கப் பண்ண போன்னு சொல்றாங்க. நான் அவங்கள பிக்கப் பண்றது கூட யாருமே இல்ல அந்நேரம் பார்த்து. ஏன்னா சுதன் மட்டும் தான் இருக்கான், அவன் வெளியே போயிட்டான், யாருமே இல்ல. அப்புறம் அண்ணா வந்துட்டு ஆட்டோல வந்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆட்டோல வந்தாங்க. அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இறக்கி வச்சுட்டு அவங்களுக்கு டீ காஃபி எல்லாம் கொடுத்து
எந்த அளவுக்கு டெடிக்கேட்டட்னா, கல்யாணம் முடிஞ்சு நாலாவது நாள் ஆக போகுது. இப்போ வீடியோ எடுக்கிற வீடியோ அவர் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்காருன்னா பாருங்க.
பிரவீன் அண்ணா தான்.
இப்போ அவரை வந்து எனக்கு இங்கே வந்து காட்டணும்னு ஆசையாக தான் இருக்கு.
ஆமா.
என்ன பிரச்சனைனா, அவங்க ஒரு நாலு பேர் தூண் மாதிரி வந்திருந்தாங்க. அந்த தூணில் ஒரு தூண் இல்லை. இப்போ நம்ம நம்ம இந்த மூணு பேரை மட்டும் காமிச்சோன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதனால நாங்கள் எல்லாரையும் ஆட் பண்ணிடுவோம்.
ம்.
ஃபுட்டேஜ், அதாவது ஃபோட்டோவை ஆட் பண்ணிடுவோம். ஐயா அந்த அந்த விருமாண்டி ஸ்டைலில் ட அப்படின்னு.
<laughs> அதுக்கப்புறம் அண்ணாலாம் வந்தாங்க. வந்துட்டு அவங்களுக்கு டீ காஃபி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வீடியோஸ்லாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓ, டீ கொடுத்தாங்களா? மென்ஷன் பண்ணுறாங்க.
அது
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கொடுத்தோம் நாங்க, அதெல்லாம் நாங்க பண்ணோம்ல.
இல்ல, மிச்சர் மெயினா மிச்சர் கொடுத்தாங்க.
அப்புறம் மிச்சர் மிச்சர் மைசூர் பாக்கு கொடுத்தோமே.
மிச்சர் மிச்சர் மிச்சர்
எனக்கு சுதன் தான் மெயினா கொடுத்தாப்புல.
சுக
நீங்க கேட்கல, எனக்கு சுதன் தான் வந்து.
நான் வந்த உடனே என்ன சொன்னேன்?
அவ வந்து ஐயா ஓகேவா,
ஆ ஓகே, ஆ அதுதான்.
அங்க அகல் விளக்கு வச்சுக்கவா கையில அப்படின்னு. ஆ
இல்ல, நான் வந்த உடனே அவங்ககிட்ட சொன்னேன், அண்ணா ஃப்ரெஷ் ஆகுனா ஃப்ரெஷ் அப் ஆயிக்கோங்கன்னா டீ காஃபி கொடுக்க சொல்றேன்.
ஆ
நான் தான் எங்க அம்மாட்ட போயிட்டு, அம்மா கேமராமேன்லாம் வந்துட்டாங்க, டீ காஃபி கொடுங்கன்ட்டு அப்புறம் அம்மாட்டெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன்.
ம்
இதுதான் அம்மா, இதுதான் அப்பான்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேனா.
ஆமா ஆமா ஆமா.
எங்க அபிக்குட்டியை கூட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன்.
அபிக்குட்டி நானே இன்டர்வியூ ஆயிட்டேனே.
ஆ அப்புறம் எல்லாரும் எல்லாரும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்து அடுத்து
பிரவீன் அண்ணா வந்தோடனே எல்லாத்தையுமே கவர் பண்ணாங்க. வீட்டில் இருக்கிற விளக்கு, அப்புறம் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருந்தது, அந்த அந்த ஒரு மாதிரி வைபாக இருந்துச்சு. அந்த வைப் எல்லாமே இந்த கிளிப்பிங்ஸில் நீங்கள் பார்ப்பீங்க. அதை ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து முக்கியமான தருணம் இது. நெக்ஸ்ட் வந்து முக்கியமான தருணம் இது. என்ன அப்படின்னா, எங்க அப்பா அம்மா என்ன மூணு பேரையும் சேர்த்து வச்சு வீடியோஸ் வந்து பிரவீன் அண்ணா எடுத்தாங்க. நான் லாஸ்டா எங்க அப்பா அம்மா கூட வீடியோ எடுத்த போட்டோ எடுத்தது அப்படின்னா காலேஜ் தேர்ட் இயர்ல எடுத்தேன்னு நினைக்கிறேன். அது ஒரு போட்டோ, அந்த போட்டோ இருக்கு, அதை ஆட் பண்றேன். என்னாச்சு?
சரி சரி. இல்ல நான் கூட நான் மூணாம் கிளாஸ் படிக்கும் போது எடுத்து அப்படின்னு சொல்லுவான்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல ஆக்சுவலா நான் வந்து நான் அதுக்கப்புறம் நான் எங்க அம்மா அப்பா கூட போட்டோஸே எடுக்கல. அதனால பிரவீன் அண்ணா வந்து அம்மாவையும் அப்பாவையும் எங்களெல்லாம் வச்சு போட்டோ எடுக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி அந்த மொமெண்டே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. லைட்டா அழுகியும் வந்துச்சு. என்னன்னா இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்க மாட்டோமோ அப்படின்ற ஒரு மாதிரி ஃபீல் இருந்துச்சு. நான் அந்த அந்த ஃபீல்லாம் சரி போதும், போர் அடிக்கிற அளவுக்கு அவங்க எடுத்துக்கிட்டே இருந்தாங்க வீடியோ. நிறைய வீடியோஸ் போட்டோஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்க அப்பா வந்துட்டு எப்ப பார்த்தாலும் கொஞ்சம் ஆஹ் சிரிக்கிறதுக்கு வந்து யோசிச்சு யோசிச்சு சிரிப்பாங்க. ஆனா பிரவீன் அண்ணா வந்துட்டு அப்பா சிரிங்க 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 அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒரு ஒரு வீடியோல கூட நாங்க மூணு பேரும் அப்படி சிரி ஐயோ அந்த வீடியோ எந்த வீடியோ அந்த வீடியோல வந்து அம்மா அப்பாவை வந்துட்டு என்ன பார்க்க சொல்லுவாங்க, அம்மாவும் என்ன பார்க்க சொல்லுவாங்க. ஆனா எங்க அப்பா வந்து எங்க அம்மாவை பாத்துருவாங்க.
ம்
அப்ப பிரவீன் அண்ணா வந்துட்டு
அக்கா பாருங்க, அக்கா பாருங்க, அக்கா பாருங்க, அக்கா பாருங்கப்பா. ஆ அப்பா நீங்க பாருங்க, அம்மா அக்கா பாருங்க, அக்கா பாருங்க. ஐயோ, ஆ ஓகே ஓகே, நீங்க அப்பா பாருங்க. ஸ்மைல், சிரிக்கணும். Ready ready லைட் அப்படியே இருக்குண்டா, லைட் மாத்திர.
அம்மா அம்மா வாங்க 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 வாங்க.
அண்ணன் அப்பா அக்காவை பாருங்க அக்காவை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எங்க அப்பா நல்லா சிரிச்சிருப்பாங்க. எங்க அம்மாவுக்கும் ரொம்ப சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியாம நானும் எங்க அம்மாவும் அப்படி சிரிக்கும். எங்க அப்பா எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஃபன்னான மொமெண்ட்ஸா இருந்துச்சு.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
எங்களுக்கு போர் அடிக்கிற அளவுக்கு அவங்க எடுத்துட்டே இருந்தாங்க. ஆமா, இந்த இந்த கேப்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் பொண்ணுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
பொண்ணுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா?
பொண்ணுக்கு வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளை வீட்ல இருந்து அது வரைக்குமே யாருமே வரவே இல்ல.
ஐயோ, இந்த போட்டோகிராஃபர் தப்பா நினைச்சு போறேன்.
அதுக்கப்புறம்
இது இந்த நேரத்துல எங்களுக்கு ஒரு போட்டோ ஷூட் என்னாச்சு? ஓகே தானே ப்ரோ? ப்ரோ என்னாச்சு?